Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது நெல்லை ஜபா கார்டன் பகுதியில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் குடி தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படுவதாக மேயருக்கு புகார் அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் ஆய்வினை மேற்கொண்டார். மேலும் அதிகாரிகளோடு கலந்து பேசி உடனடியாக குடி தண்ணீருக்கு நிரந்தர தீர்வு எடுக்க வேண்டும் என அவர் உத்தரவு பிறப்பித்தார். இந்த நிகழ்வு அப்பகுதி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வந்துடும், ஒன்றும் ஒரி பண்ணிக்காங்க.
கவுன்சிலர் விட மாட்டேங்காரு. தண்ணி கொடுத்துட்டு தான் இந்த இடத்த விட்டு நவளுவாங்க இருப்போம். இந்த அளவுக்கு பயங்கரமா இருக்காப்ல.
ரெண்டு பேரும் முயற்சி அவள் சொல்லி கட்டிட்டு இருக்காப்புல தண்ணி வந்துடும் உங்களுக்கு. என்னமா உங்க எல்லாரும் கண்டிப்பா வரும். என்னமா ரைட் ரைட்.
தை பிறந்தாச்சுமா வழி பிறந்துருமா.
அந்த வீடியோ தான் நீங்க நம்ம பார்க்க போறோம். நெல்லை மேயர் ராமகிருஷ்ணனின் இந்த அதிரடி செயல் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பொதுமக்கள் மற்றும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பாக இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. ஜபா கார்டன் திட்ட பகுதியில் நெல்லை மாநகராட்சி 54வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கருப்பசாமி கோட்டையப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் கண்புரை பரிசோதனை, புரை நீக்கம் தொடர்பான அறுவை சிகிச்சை ஆலோசனைகள், கிட்டப்பார்வை தூரப்பார்வை பரிசோதனை, நீரிழிவு நோய்க்கான பரிசோதனை, கண் குறைபாடு பரிசோதனை, கண்ணீர் அழுத்த நோய் பரிசோதனை, கருவிழி மாற்று அறுவை சிகிச்சை பரிசோதனை, கண்தான விழிப்புணர்வு பரிசோதனை என ஏராளமான பரிசோதனைகள் நடத்தப்பட்டன. இதில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் ஜபா கார்டன் திட்டப்பகுதியை சேர்ந்த வேல்முருகன் சிறப்பு விருந்தினருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திமுக வட்டச் செயலாளர் மேகை செல்வம் நன்றி உரை வழங்கினார். இந்த நிகழ்வில் ஜபா கார்டன் திட்டப்பகுதியை சேர்ந்த பிரான்சிஸ், ரேவதி, பிரம்ம ரூப ராணி, மீனா, செல்வராஜ், சுபாஷ், ரமேஷ் உள்ளிட்ட திரளான பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இதனைத் தொடர்ந்து அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் குடிதண்ணீர் பிரச்சனை இருப்பதாக மேயருக்கு புகார் தெரிவித்தனர் அப்பகுதி மக்கள். உடனடியாக ஆய்வை மேற்கொண்ட மேயர் ராமகிருஷ்ணன் அதிகாரிகளோடு கலந்து பேசி குடிதண்ணீருக்கு நிரந்தர தீர்வு ஏற்பட அனைத்து வழிகளையும் செய்து கொடுக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தார். மேயரின் இந்த அதிரடி உத்தரவு அப்பகுதி பொதுமக்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. தை பொறந்தாச்சு வழியும் பிறக்கும் என அந்த பகுதி மக்களுக்கு மேயர் அன்பான உறுதிமொழியை தெரிவித்தார். மேயரின் இந்த நடவடிக்கை அப்பகுதி பெண்கள் முகத்தில் புன்னகையை ஏற்படுத்தியது.
அல்லது கைது செய்யப்பட்டதாக கூறுவது தொடர்பாக தெரியாத எண்களிலிருந்து அழைப்புகள் வந்தால் அவசரப்பட்டு செயல்பட வேண்டாம்.
வந்துருமா, கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கு. வந்துரும், ஒன்றும் ஒரி பண்ணிக்காங்க.
தண்ணி கொடுத்துட்டு தான் இந்த இடத்த விட்டு நவளுவாங்க இருப்போம். அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்காப்ல.
ரெண்டு பேரும் முயற்சி அவள்தான் சொல்ல கேட்டுட்டு இருக்காப்புல தண்ணி வந்துரும் உங்களுக்கு என்னமா? உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா வரும் என்னமா? ரைட் ரைட் சரி.
தை பிறந்தாச்சுமா வழி பிறந்துருமா? ரைட்டுமா, நன்றி.